வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. சில நேரங்களில் ஏதோ மறந்துட்டோன்றது தெரியுது, ஆனால் என்ன மறந்தோன்றது ஞாபகத்துக்கு வரமாட்டேங்குது. ஏன் இப்படி? இதுக்கு என்ன தீர்வு?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இதற்கு பதற்றமோ பயமோ தேவையில்லை. மிக எளிதாக இதை சரி செய்துவிடக்கூடிய நிகழ்வுகள் தான். முதல் விஷயம், 60 வயதை தாண்டிய பலர் இப்படி இருப்பதாக மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறது. ரெண்டாவது விஷயம், மூளையில் உள்ள நியூரான் நெட்வொர்க் அது ஒரு டிராஃபிக் ஜாம் ஆன மாதிரி ஏகப்பட்ட செய்திகள், ஆசைகள், குறைகள், பிறர் நமக்கு செய்த துன்ப நிகழ்வுகள் இப்படி ரொம்ப அதிகமாக பதிவு செய்யப்பட்டு அதன் இயக்கத்தை பாதிக்கிற அளவிலே மூளை இருப்பதால் இந்த நிலைமை. தேவையில்லா செய்திகளையும் பதிவுகளையும் நாம் அன்றன்று டெலிட், அதாவது நீக்கிவிட வேண்டும். தினம் தினம் நாம் தவம் தியானம் ஒழுங்காக செய்தாலேயே இது வரக்கூடாது. தவம் செய்தும் இப்படி நிகழ்கிறது என்றால் ஓவர் திங்கிங், அதாவது காலையில் நண்பரிடம் பேசும்போது எப்போதும் போல் அவர் கலகலப்பாக பேசவில்லை, நாம் என்ன தப்பு செய்தோம் என மணிக்கணக்காக யோசித்தால் கூட மூளையில் டிராஃபிக் ஜாமாக வாய்ப்பு இருக்கிறது. நேரிடையாக நண்பரிடம் சாரி, நான் தப்பு ஏதாவது செய்துட்டேனா என கேட்டு தெளிவு பெற்று அதை அப்பொழுதே சரி செய்து விட வேண்டும். ஆனால் இது எல்லோரிடமும் இப்படி நேரிடையாக பேசி தெளிவுபடுத்த முடியாமல் போகலாம். மனதார அவரை வாழ்த்திவிட்டு இனி எப்படி இருக்க வேண்டும் என முடிவு செய்து அடுத்த வேலையை தொடங்க வேண்டுமே ஒழிய அதை பற்றியே தினசரி நாம் சிந்தித்து கொண்டிருப்பது பிரச்சனை தான். இங்கே மௌனம்தான் நிரந்தர தீர்வாக இருக்கும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில். மூன்றாவது விஷயம், போதுமான புரதச்சத்து இல்லாமல் இருந்தால் செல்கள் புதுப்பிக்கப்படுவதில் சிக்கல்கள் ஏற்படலாம். அல்லது மூளை செல்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைக்கவில்லை என்றாலும் இரவு படுக்கும் அறையில் ஃப்ரெஷ் ஏர், சுத்தமான காற்று, கிராஸ் வெண்டிலேஷன், ரூமுக்குள்ள அந்த ஃப்ளோ இல்லை என்றாலும் இதே பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கு கபாலபதி பயிற்சி அவசியம் செய்ய வேண்டும். நான்காவது விஷயம், நாம் தூங்கும் பொழுது REM தூக்கம், ரேபிட் ஐ மூமெண்ட், இது போதுமானதாக இருந்தால் மூளை தனது குறைபாடுகளை தானே அன்றன்று சீரமைத்து கொள்ளும். அப்படி ஒரு அற்புத சக்தி படைத்தது நம்முடைய கருமையம். ஆனால் இந்த உறக்கம் 7 மணி நேரம் நாம் தூங்காத போது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. நமக்கு எது நினைவுக்கு வரவில்லையோ அதை அதிகம் கவனத்துடன் அனைத்து புலன்களின் உதவியுடன் அதில் இயக்காமல், அதாவது நண்பர்கிட்ட நாம் பேசும் பொழுது அவர் என்னென்ன சொன்னார் என்பதை நான் டிரைவிங் வண்டி கார் ஓட்டிகிட்டு இருக்கும்போதே கேட்டால் அது முழு வலிமையுடன் மூளையில் அங்கே பதியாது. அதனால் கூட நமக்கு ஞாபகம் வராமல் இருக்கலாம். அப்படி ஒரு செய்தி பரிமாறப்பட்டிருக்கிறது என்றால் பேசி முடித்தவுடன் அது என்ன ஒரு முக்கிய செய்தி என்பதை நாம் மீண்டும் நினைவுபடுத்தி கொண்டு மனதிலே பதிய விட்டுவிட்டால் இதை தவிர்த்து விடலாம். ஆறாவது விஷயம், சில நேரங்களில் ஒரு நேரத்தில் ஒரு வேலையைத்தான் நாம் செய்வது நல்லதாக இருக்கும். அது வயது ஆக ஆக மல்டி டாஸ்கிங், ஒரே நேரத்தில் பல வேலைகளை சிந்தித்து பல வேலைகளை நாம் செய்ய முயலும் பொழுது இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏழாவது விஷயம், கண்டிப்பாக மகரிஷி அவர்கள் கொடுத்திருக்கிற ரிலாக்ஸேஷன், உடற்பயிற்சி, அக்குப்ரெஷர் பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, நரம்பு தசைநார் மூச்சு பயிற்சி, நித்தியானந்த தவம், இதை நாம் தினசரி தவறாமல் செய்தாலேயே முழுமையாக இதிலிருந்து விடுபட்டு விட முடியும். இதை மீறியும் இந்த பிரச்சனை அடிக்கடி நடக்கிறது என்றால் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவதே நல்லது. நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.